ராஜேஷ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, செருப்பு பிஞ்சிடுச்சு, அதான் ஒட்டிட்டு இருக்கேன்.
வேற செருப்பு வாங்கலாம்ல?
இதை ஒட்டினா இதே இன்னும் ரெண்டு மாசத்துக்கு வச்சு யூஸ் பண்ணலாமே. அபி, ரொம்ப பசிக்குது, சாப்பிடலாமா?
ஓகே.
ம்,
என்ன காஃபி? நான் சாப்பாடு இன்னும் டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடும்.
சரிம்மா.
ஷர்ட் இவ்வளோ ஃபேட் ஆயிருக்குல்ல, இதை ஏன் போட்டிருக்கீங்க? வேற ஷர்ட் வாங்கலாம்ல?
நான் வீட்டில் சும்மா தானம்மா இருக்கேன், எனக்கு எதுக்கு புது ஷர்ட்டெல்லாம்? கீழே ஃபோன் வச்சுட்டு வந்துட்டேன், ஒரு முக்கியமான கால் வரும், போய் பேசிட்டு மட்டும் வந்துடுறேன்.
ராஜேஷ், வா போகலாம்
எங்க?
ஷாப்பிங். உனக்கு ட்ரெஸ்ஸு அப்புறம் ஸ்லிப்பர்ஸ்லாம் வாங்கிட்டு வரலாம்.
நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன், எனக்கு எதுக்கு புது ட்ரெஸ்ஸு ஷூ எல்லாம்? எனக்கு இந்த ட்ரெஸ்ஸே போதும்.
என்ன ப்ராப்ளம் உனக்கு? இப்போ எதுக்கு உன்னை நீயே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற? ராஜேஷ், என்ன ஆச்சு சொல்லு.
இல்லை, உனக்கே நல்லா தெரியும், நான் பார்த்துட்டு இருந்த பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுச்சு. இப்போ வீட்டு செலவு எல்லாத்தையும் நீ ஒருத்தியாக பார்த்துக்கிற. நீ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு பார்த்தாலே தெரியுது. அதான் இதுக்கு மேலே உன்னை கஷ்டப்படுத்த வேணான்னு.
ராஜேஷ், எல்லாரோட லைஃப்லயும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரதா செய்யும். நம்ம அதையே யோசிச்சுட்டு இருந்தோம்னா ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் தான் ஆகும். புரியுதா? ப்ராப்ளமை பற்றி யோசிக்காத, சொல்யூஷனை பற்றி யோசி. நீ வேலைக்கு போயிட்டு இருந்த டைம்ல எனக்கெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணல. என் ட்ரெஸ்ஸு சின்னதாக கிழிஞ்சிருந்தா கூட நான் வேணாம் வேணான்னு சொல்லியும் நீ எனக்கு எவ்வளவோ ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்க. அப்புறம் நான் மட்டும் எப்படி உன்னை இப்படி ஃபேடான ட்ரெஸ் எல்லாம் போட விடுவேன்? சரி, எனக்கு ஒன்று சொல்லு. இதுவே உன் இடத்துல நான் இருந்திருந்தேன்னா என்னை விட்டுருப்பியா?
இல்லை, கண்டிப்பாக அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
அப்புறம் நான் மட்டும் எப்படி உன்னை விடுவேன்னு நீ நினைக்கலாம்? நீ சம்பாரிச்சாலும் நான் சம்பாரிச்சாலும் அது நமக்கு தானே. நம்ம ஒன்றும் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாம இல்லையே. அப்புறம் பிஸ்னஸ் நல்லா போக ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நான் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன். கண்டிப்பா என்னால் வேலைக்கு போக முடியாது. இப்போ உன்ன மாதிரி எதுவும் கேட்காமலாம் இருக்க மாட்டேன். எனக்கு நிறையா ட்ரெஸ் வேணும், கார் வேணும், வீடு வேணும், பெரிய லிஸ்டே வச்சிருக்கேன்.
சரி, நீ கேட்குற எல்லாத்தையுமே வாங்கி தரேன், போதுமா?
ப்ராமிஸா?
ப்ராமிஸா.
சரி, பாப்பலாம்.